Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில தீபாவளி அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே தெரியும், இன்னைக்கு லக்ஷ்மி குபேர பூஜை ரொம்பவுமே சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த லக்ஷ்மி குபேர பூஜை அப்படிங்கிறத செய்யும் பொழுது கூடுதலாக என்னென்னலாம் நாம செய்யலாம் அப்படின்றது நிறைய பேரினுடைய கேள்வி. கடந்த வருடமே கேட்டிருந்தீங்க. அப்பவும் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், இதை வந்து ஒரு பதிவாவே கொடுத்துடலாமே அப்படின்னு இந்த ஒரு பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா இந்த லக்ஷ்மி குபேர பூஜை செய்வதன் நோக்கமே நாம இழந்த சொத்துக்களை மீட்கவும், இழந்த செல்வங்களை மீட்கவும், இழந்த நல்ல பெயர்களை நாம மீட்கவும் தான் இந்த லக்ஷ்மி குபேர பூஜை அப்படிங்கிறத நாம செய்யறோம். இந்த வருடத்துல நாம நிறைய துன்பங்களை அனுபவிச்சிருக்கோம். இந்த பொருளாதார ரீதியாக நகை அடகு வச்சிருப்போம், நகையை வித்திருப்போம், வீடு வாங்கியிருப்போம், ஆனா கட்ட முடியாம இருப்போம், வீடு விற்கக்கூடிய சூழல்ல இருப்போம், இல்லையா வாடகை விடக்கூடிய சூழல்ல இருப்போம். இப்படிலாம் நிறைய சில பொருளாதார சிக்கல்கள் இருக்கதானே செய்யுது. இதெல்லாம் இருக்கக்கூடாது, நிம்மதியான ஒரு வாழ்க்கை நமக்கு வேணும் அப்படின்னு சொன்னா இந்த லக்ஷ்மி குபேர பூஜை நமக்கு இந்த ஒரு திருப்தியை நமக்கு தரும். இந்த லக்ஷ்மி குபேர பூஜையினுடைய நோக்கமே எல்லா வளமும் நிரம்ப இருக்கணும் அப்படின்றதுதான். இந்த லக்ஷ்மி குபேரரினுடைய விக்கிரகம் பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை நிறத்துல இருக்கும். குங்குமம் அழகான பச்சை நிறம், காப்பு கயிறு அடர்ந்த பச்சை நிறம், இந்த குபேர மனை அழகா அந்த ஆஹ் மாக்கோலம் போட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். இந்த குபேர விளக்கு நல்லா எண்ணெய் ததும்ப நெய் ததும்ப விட்டு அழகா பச்சை நிற தீபத்திரியை போட்டு விளக்கேத்தி அப்படி பார்த்தோம்னா அவ்வளோ அழகா இருப்பாங்க அந்த சுடர். இப்படி நிறைய விஷயங்கள் நாம இந்த லக்ஷ்மி குபேர பூஜையில நம்மள உணர முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த பூஜை செய்யறதோட இருக்கிறது அப்படிங்கிறத விட இந்த பூஜையில கூடுதலா சில பொருட்களை வச்சு நாம அதை பயன்படுத்தவும் செய்யலாம். அதுல ஒண்ணு இந்த ஆஹ் பச்சை குங்குமம் சொன்னேன் இல்லையா, அது கூடுதலா இந்த அரகஜா, ஜவ்வாது பொடி, ஜவ்வாது பேஸ்ட் இதை நாம பூஜையில வச்சு அன்றாடம் நாம பயன்படுத்திக்கலாம். இன்னொன்னு நவதானிய மூட்டை, குலதெய்வ மூட்டை, ஆகாச கருங்கிழங்கு, லாடம், இதையெல்லாம் நம்ம பூஜையில வச்சு நம்ம வீட்டு வாசல்ல இவைகளை கட்டும் பொழுது வீட்டுல நல்ல அதிர்வலைகள் எப்போதுமே இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். குலதெய்வ மூட்டை நம்மளுடைய குலதெய்வத்தின் அருள் பரிபூரணமா கிடைக்கும். நவதானிய மூட்டை நாம வீட்டுல தையல் வேலை பண்றோம், இல்ல மசாலா பொருள் தயார் பண்றோம், வீட்டுல ஏதோ ஒரு சின்னதா நம்மளால முடிஞ்சது ஒரு வேலையை செய்யறோம், தொழில் பண்றோம் அப்படின்னா அந்த தொழில் நல்ல ஒரு முன்னேற்ற பாதையை தேடி வரும். இப்படி நவதானிய மூட்டை அப்படின்றத நம்ம வாசல்ல கட்டும்போது நவகிரகங்களினுடைய ஆசீர்வாதத்தை நமக்கு முழுமையாக பெற்று தரக்கூடியது இந்த ஆகாச கருடன் கிழங்கு. நம்ம வீட்டுல எப்ப பார்த்தாலும் நோய் நொடி வந்துகிட்டே இருக்கு அப்படின்னும் போது இந்த ஆகாச கருடன் கிழங்கு கட்டலாம். இதை கட்டும்போது நம்ம வீட்டுல நோய் நொடி அப்படின்றது இருக்கவே இருக்காது. நம்ம வீட்டுல கந்திஷ்டிகள் அண்டாது. நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய செல்வ செழிப்பு அப்படிங்கிறது எப்போதுமே நிலையாக இருக்கும். ஆனா ஆகாச கருடன் கிழங்கு காயுது, அழுகி போகுது அப்படின்னும் போது அது ரொம்பவே நல்ல ஒரு விஷயம். ஏன்னா நம்ம வீட்டுல இருந்த தேவையில்லாத அதிர்வலைகளை எல்லாம் அந்த ஆகாச கருடன் கிழங்கு எடுத்துட்டு அது காஞ்சு போச்சு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். மீண்டும் மீண்டும் நம்ம ஆகாச கருடன் கிழங்கு அப்படின்றத தொடர்ந்து கட்டும்போது நம்ம வீட்டுல நல்ல ஒரு செல்வ வளம் அப்படிங்கிறது இருக்கும், ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அடுத்தது லாடம். லாடம் அப்படின்னும் போது நம்ம வீட்டுல தீய சக்திகளினுடைய ஆற்றல் அப்படின்றது இருக்கவே இருக்காது. தீய சக்தி அப்படின்னும் போது ஏதாவது பயந்துடுறது, குழந்தை வந்து ஏதோ பயந்து பயந்து எழுந்து அலறுது அப்படின்றது, நம்ம வெளியில போயிட்டு வருவோம், ஏதோ மனசே சரியில்லை, யார் கூடவும் பேசவே பிடிக்கல, நம்மளே சில பேர் ஏமாத்திடுறாங்க, பணம் வாங்குறாங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பொருள் வாங்குறாங்க ஏமாத்துறாங்க, நம்ம நம்புறோம் ஆனா நம்மள நம்ப வச்சு ஏமாத்துறாங்க, இப்படிலாம் இருக்கு இல்லையா? இது இருக்காது. முக்கியமா நம்ம வீட்டுல நம்முடைய முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் அப்படிங்கிறது நிலையாக நமக்கு கிடைக்கும். இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாங்க இந்த லாடத்துக்கு, குதிரை லாடத்துக்கு. இதையெல்லாம் அதாவது அன்னைக்கு வைக்க வேண்டியது அரகஜா, ஜவ்வாது பேஸ்ட்டு, ஜவ்வாது பொடி, குலதெய்வ மூட்டை, நவதானிய மூட்டை, லாடம், ஆகாசகடன் கிழங்கு, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. இதையெல்லாம் நம்ம பூஜை அறையில வச்சுட்டு இந்த லக்ஷ்மி குபேர பூஜையோட சேர்த்து எல்லாருக்கும் சேர்த்து ஒரு தீப ஆராதனை காமிச்சிட்டு அவங்க அவங்கள அவங்கவுங்க இடத்துல நாம அமர்த்திட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம வீட்டுல பாசிட்டிவ் அதிர்வலை அப்படின்றது, நல்ல இறை ஆற்றல் அப்படின்றது நிரந்தரமாக இருக்கும். நம்ம வீட்டுல முழுமையான இறை சக்தியும் முழுமையான பாசிட்டிவ் அதிர்வலையும் நிறைவாக இருக்கும். இந்த தீபாவளிக்கு இதையெல்லாம் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நான் சொன்ன அத்தனையுமே நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்ல பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். வேணும் அப்படின்னா வாங்கிக்கோங்க. லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், கமெண்ட்ல பின் பண்றேன், வாட்ஸ்அப் நம்பர் தரேன். உங்களுக்கு லிங்க்ல கிளிக் பண்ணி வாங்குறதுக்கு தெரியல அப்படின்னு சொன்னாலும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பொருள் உங்க வீடு தேடி வர்றதுக்கு நான் உதவி செய்வேன். சரிங்களா? இன்னைக்கு லக்ஷ்மி குபேர பூஜையில என்னென்ன அம்சங்கள்லாம் நாம வச்சு பூஜை பண்ணலாம் அப்படின்றத சொல்லியிருக்கேன். நீங்களும் பண்ணி உங்க வீட்டுல எல்லா வளத்தையும் பெறணும் அப்படின்னு நான் அன்போட கேட்டுக்கிறேன். மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.